தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கடகம் ராசிபலன் பிப்ரவரி 28, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்கள் சில தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டிய நாள். திட்டமிட்ட பணிகள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக மெதுவாக முன்னேறலாம். தொழில், வேலை சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகளில் அதிக யோசனை மற்றும் கவனம் தேவை. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை திறமையாக சமாளிக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். வெளியூர் பயணங்களில் அதிக கவனம் தேவை. இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த முடிவுகளை பெறலாம். 1. திட்டமிட்ட பணிகளில் தாமதம் ஏற்படும். இன்று நீங்கள் திட்டமிட்ட வேலைகள், திட்டங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை உங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக தாமதமாக முடிவடையக்கூடும். இவை மன அழுத்தம் தரக்கூடும். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். தாமதங்களை தவிர்க்க தேவையான முன்னேற்பாடுகளை மேற்கொள்வது நல்லது. 2. தொழில் ரீதியான புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் அவை விரைவில் வெற்றியடையும் என எதிர்பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு செயலிலும் உங்களது அனுபவத்தையும் விவேகத்தையும் பயன்படுத்தி செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் 2 முறை யோசிக்கவும். 3. உத்தியோக ரீதியான மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டும். உத்தியோகத்தில் உங்கள் வளர்ச்சியை பாதிக்க சில மறைமுக எதிர்ப்புகள் இருக்கலாம். இதை சமாளிக்க உங்கள் திறமை மற்றும் பொறுமை தேவை. மேலதிகாரிகளிடம் உங்கள் திறமையை நிரூபிக்கும் வாய்ப்பு இருக்கும். காரிய கண்ணோபமுடன் செயல்பட்டால் எதிர்ப்புகள் குறைந்து உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். 4. உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், குடும்ப உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவர்களை அனுசரித்து செல்லும் மனப்பான்மையுடன் இருந்தால் உறவுகள் மிகுந்த உறுதியாக இருக்கும். எந்தவொரு பிரச்சனையும் பெரிதாக மாறுவதை தவிர்க்க அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். 5. புதிய முயற்சிகளில் 2 முறை யோசித்து செயல்படவும். இன்று எந்த ஒரு புதிய முடிவும் உடனடியாக எடுக்க வேண்டாம். அது தொழில், வேலை, முதலீடு, சொத்து வாங்குதல் போன்ற எந்த விஷயமாக இருந்தாலும் 2 முறை யோசித்து பின்னரே செயல்படுங்கள். அவசர முடிவுகள் பின்னர் பிழையாக மாறக்கூடும். 6. வெளியூர் பயணங்களில் விவேகம் வேண்டும். இன்று நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களில் அதிக கவனம் தேவை. முக்கிய ஆவணங்கள், பொருள்களை கவனமாக வைத்துக் கொள்ளவும். புதிய இடங்களில் அதிக தகவல் தெரிந்த பிறகே முடிவுகள் எடுக்கவும். வியாபார தொடர்பான பயணங்களில் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அசட்டையாக இருக்கக்கூடாது. 7. கனிவு வேண்டிய நாள். இன்று உங்கள் வார்த்தைகளில் எளிமை, பணிவு மற்றும் கனிவு இருக்கும்.
இது உங்கள் தொழில் மற்றும் குடும்ப உறவுகளில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். மற்றவர்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தனவெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், எந்த ஒரு முடிவையும் மிக கவனமாக எடுக்க வேண்டும். பூசம், குடும்ப உறவுகளில் அனுசரித்து செல்ல வேண்டும். ஆயில்யம், பயணங்களில் விவேகம் தேவை. இன்று செய்ய வேண்டியவை. தொழிலில் வேலைவாய்ப்பில் கவனமாக செயல்படுங்கள். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். பயணங்களில் தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். எந்த முடிவையும் எடுத்தால் 2 முறை யோசித்து செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. திட்டமிடாத செலவுகளை தவிர்க்கவும். உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வேலை தொடர்பாக முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். பயணங்களில் அசட்டையாக இருக்க வேண்டாம்.